வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஜியாலஜிக்கல் இண்டிகேஷன் பெற்ற, அப்படின்னா புவிசார் குறியீடு பெற்ற மார்த்தாண்டம் தேன் பதனிடுற நிலையம். அந்த மார்த்தாண்டம் தேனை வந்து எந்த மாதிரி இயற்கை முறையில், அப்படின்னா பாரம்பரிய முறைப்படி பதனிட்டு அதை வந்து எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு உள்ள ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, பல சுவாரஸ்யமான தகவல்களை அந்த ஓனரே நமக்கு கொடுத்தாரு. அதுக்காக நம்ம வந்த இடம் தான் மார்த்தாண்டம் ஹனி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற இடம். இங்கே வந்து எந்த மாதிரி அந்த தேனை வந்து காய்க்கிறாங்க, அந்த வார்ப்பில் வச்சு பாரம்பரிய முறைப்படி எந்த மாதிரி காய்க்கிறாங்க, அதுக்கப்புறம் எந்த மாதிரி அக்மார்க் வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஏன் கண்ணாடி பாட்டிலில் இதை அடைச்சி சேல் பண்ணுறாங்க, பல மருந்து கம்பெனிகள் இவங்கள்ட்ட ஏன் வாங்குறாங்க அப்படின்னு உள்ள மொத்த வீடியோவும் பார்க்க போகிறோம். அவர்கிட்டையும் இதை பற்றி இன்டர்வியூ எடுத்திருந்தோம். இந்த தேன் இந்த மாதிரியெல்லாம் எப்போலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறத அவரே நமக்கு கொடுத்த வீடியோவை பாருங்கள் மக்களே.
வணக்கம். நாங்க என் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 45 வருஷமா இதுல எக்ஸ்பீரியன்ஸ். 38 வருஷமா ஃபீல்டு ஒர்க்கு, அப்புறம் தேனீ வளர்ப்பு பிளஸ் பதப்படுத்துதல், அதை சேல்ஸ் எல்லாமே சேர்த்து 45 வருஷமா இதே ஃபீல்டு தான். நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 10, 12 வருடங்கள் ஆகுது. எடுத்துட்டு வர தேனை வந்து எப்படி பதப்படுத்தணும், எப்படி அதை பாதுகாக்கணும், எப்படி ஸ்டோரேஜ் பண்ணா அது வந்து கெட்டு போகாம இருக்கும், இதை பத்தி தான் நாங்கள் அதிகமா இந்த 12 வருஷத்தை அதிகமாக படிச்சது. தேன் வந்து எந்தெந்த நோய்க்கு அதிகமா பயன்படுது அப்படிங்கிறத நான் முக்கியமா தேனீக்களை விட தேனை பத்தி தான் அதிகமா படிச்சிருக்கேன்.
அங்கே காய்ச்சி ஆற வைக்கிற அந்த தேன் இருக்குல்ல, அந்த தேனை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. ஸ்டோர் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அக்மார்க்குக்கு அனுப்புவாங்க. அவங்க வந்து இந்த தேனோட தன்மையை செக் பண்ணி அக்மார்க் முத்திரை கொடுப்பாங்க.
தேனுங்கிறது நமக்கு அற்புதமா கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். தேனீ கொடுக்குற எல்லா விஷயம், தேன் மெழுகாகட்டும், தேனாகட்டும், அதுல இந்த தேன்ல இருந்து வர ராயல் ஜெல்லி ஆகட்டும், இது எல்லாமே நமக்கு வந்து நம்ம மனுஷன் வாழக்கூடிய ஒரு பெரிய சூழலுக்கு இது அதிகமா பயன்படுது. கண்டிப்பா பயன்பட்டாகணும். ஏன்னா ஒரு தேனி வந்து 4 வருஷம் இந்த உலகத்துல இல்லைன்னா இந்த உலகம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து அறிவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிற பெரிய ஒரு உண்மை. தேனும் அதிகமான மருத்துவ குணங்கள் உடையது, தேனி கொடுக்குற பொருட்களும் அதிகமான மருத்துவ குணம் உடையது. மோஸ்ட்லி இது வந்து பயன்படுற விதம் பாத்தீங்கன்னா, ஆயுர்வேதாய்க்கு அனுப்பும்போது நிறைய மருந்துக்கு துணை மருந்தா, துணை உணவா நிறைய மருந்துக்கு இப்போ வந்து வைத்தியர் சொல்லுவார் பாத்தீங்களா, ஒரு பொடியை எடுத்து தேன்ல குழப்பி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி இணை இதாட்டு அதிகமா தேன் வந்து பயன்பட்டு இருக்கு. இது நாங்க இந்தியா ஃபுல்லும் சப்ளை பண்றோம். மோஸ்ட்லி நாங்க அனுப்புறது பாத்தீங்கன்னா ஆயுர்வேதா கம்பெனிஸ், ஆயுர்வேதா மருந்து கம்பெனிக்கு அதிகமா பண்ணிட்டு இருக்கோம். நாட்டு மருந்து கடைகள், அப்புறம் வந்து காதி, எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் பை காதி இது. ஸோ இந்த காதி இதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதிகமாக அனுப்பிட்டு இருக்கோம்.
அக்மார்க் முத்திரை வாங்கின அந்த தேனை எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரை கிலோ 1 கிலோ இந்த கண்ணாடி பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டிலில் வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதையும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே தேனில் போட்டு நம்ம பார்த்துருப்போம் பல கடைகள்லையும். இவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடியே எந்த மாதிரி கையால் தான் எல்லாமே பண்ணுறது, இந்த மிஷின் எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம நம்பி போய் வாங்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த நெல்லிக்காய் இருக்குல்ல, நெல்லிக்காய் எல்லாமே இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. போட்டு முடிஞ்ச அப்புறம் எந்த மாதிரி பேக் பண்ணுறாங்க, அவங்களோட அந்த அதுக்கு உள்ளாடி ஒரு பேப்பர் இருக்கும், அதில் வந்து தேன் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு உள்ள லிஸ்ட் எல்லாமே அதில் இருந்துகிட்டு இருக்கும். இப்படி பேக் பண்ணுறது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி நேரடியாகவே ஒரு வெளிப்படை தன்மையாட்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏன் கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னதுக்கு பாருங்க மக்களே.
நீங்க ஏன் இப்படி பிளாஸ்டிக் பாட்டிலில் அடைக்காம இப்போ வெளி மாநிலத்துக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க, பிளாஸ்டிக்கில் அனுப்பாம நம்ம கண்ணாடி பாட்டில் அனுப்ப காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
சார், ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா தேனுங்கிறது வந்து ஒருக்கா ஜீரணிக்கப்பட்ட பொருள். இப்போ உலகப் பொருளே வந்து கெட்டு போகாம இருக்கிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் தான் சொல்லுவாங்க. யாரை கேட்டாலுமே கெட்டு போகாத பொருள் வந்து சொல்றது தேன் தான் சொல்லுவாங்க. இது காரணம் என்னன்னா, ஒரு தேனி வந்து குடிச்சு அதோட வயிற்றுல போய் ஜீரணாகி அதாவது 4-5 தேனீக்கள் பண்டமாற்று முறையில கொண்டு வந்து தான் தேனை வந்து ஜீரணான ஒரு பொருளை தான் வந்து தேனி அடையில வந்து ஸ்டோரேஜ் பண்ணும். அதாவது அதுக்கு ஸ்டோரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தனக்கு இறகால வந்து அதை வந்து அதில் இருக்கிற மாய்ச்சஸ் தன்மையை கட்டுப்படுத்தி அந்த சீல் பண்ணி நமக்கு வந்து சுத்தமான ஒரு பொருளா நமக்கு தருது. எலுமிச்சம்பழத்துல சிட்ரிக் ஆசிட் இருக்கிற மாதிரி தேன்லேயும் வந்து ஒரு அமிலத்தன்மை அதிகமா இருக்கு. அதுவும் ஒரு காரணத்தினாலதான் தேன் வந்து கெட்டு போகாம இருக்கிறது. இது பிளாஸ்டிக் பாட்டில நம்ம அடைக்கும் போது இந்த அமிலத்தன்மை பிளாஸ்டிக் பாட்டில் உள்ள கெமிக்கலை வந்து உறிஞ்சி எடுக்கிற தன்மை வந்து இதுக்கு அதிகமாக கிடைக்குது. அது என்னதான் ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்கா இருந்தாலும் இந்த அமிலத்தன்மையோட இது தேன்ல வந்து கண்டிப்பா மிக்ஸ் ஆக வாய்ப்பு அதிகம். நம்ம உடம்புல போய் அது பெரிய ஒரு நோய் காரணி உருவாகிறதுக்கு பெரிய, நம்ம ரெகுலரா சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நோய் காரணி உருவாகிறதுக்கு பெரிய ஒரு விளைவா இருக்கு. அது நாங்க அது ஒரு விழிப்புணர்வா நாங்க பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்றது கிடையாது. கண்ணாடி பாட்டில தான் நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இதனாலதான் பிளாஸ்டிக் நாங்க வந்து வெறுக்கிற ஒரு மெயின் காரணம் அதனாலதான்.
அடுத்த கொஸ்டின், தேன் வந்து பரவலாக நிறைய இடத்துல கிடச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் மார்த்தாண்டம் தேன் அதுக்கு புவிசார் குறியீடு கிடைக்க காரணம் என்ன? எதுக்காக மார்த்தாண்டம் தேன் வந்து இவ்வளவு ஃபேமஸாக இருந்துட்டு இருக்கிறது கொஞ்சம் சொல்ல முடியும்?
மார்த்தாண்டத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இங்க அதிகமான பீ கீப்பர்ஸ் இருக்காங்க. தேனி வளர்ப்போ அதிகமா இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த மார்த்தாண்டத்துல வந்து ஏபிஸ் இண்டிகான்னு சொல்ற இந்த அடுக்கு தேனோட தேன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷமா வந்து எல்லா மருந்துக்குமே இந்தியா ஃபுல்லுமே ரீச் ஆகிட்டு இருக்கு. என்னதான் தேன் வந்து தமிழ்நாட்டிலேயோ மற்ற இடங்கள்லயோ தேனும் தேன் உபகரணம் கிடைச்சாலுமே மார்த்தாண்டத்தை டைஅப் பண்ணாம தேனி வளர்ப்பு கிடையவே கிடையாது. காரணம் பாத்தீங்கன்னா மார்த்தாண்டத்துல தான் வந்து தேனி வளர்ப்பு, அதாவது தேன் எப்படி எடுக்கணுங்கிறத கற்றுக் கொடுத்ததும் இங்கே தான். பொருட்கள், தேன் பெட்டி ஆகட்டும், தேன் எடுக்கிற மிஷின் ஆகட்டும், தேன் வெட்டுற கத்தி ஆகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டத்துல இருந்து தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
இப்போ சொல்லுவாங்க, திண்டுக்கல்ல எனக்கு இது கிடைக்குது, திண்டுக்கல்ல தேன் கிடைக்குது, இல்ல பொள்ளாச்சியில தேன் கிடைக்குது, இல்லைன்னா விழுப்புரத்துல தேன் கிடைக்குது. கிடைக்கும், கொஞ்சமா கிடைக்கும். மார்த்தாண்டத்தை மாதிரி அதிகமா கிடைக்காது. அதே மாதிரி தேன் பெட்டிகளும் எந்த இது. ஸோ இந்த மார்த்தாண்டங்கிற அந்த டைஅப் இருக்கிறனால அந்த புவிசார் குறியீடு. தேன்னா மார்த்தாண்டம் தான், அது அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்தியா ஃபுல்லுமே நம்மளோட தேனை வந்து அங்கே அனுப்பிட்டு இருக்கோம். நீங்க எந்த மாவட்டம் ஆகட்டும், எந்த ஸ்டேட் ஆகட்டும், எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் கண்ணாடி பாட்டிலில் பக்காவா சேஃபா உங்களுக்கு அனுப்பி தரதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். தேவை இருந்தவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
இயற்கையான பாரம்பரிய முறைப்படி பதனிடுற இந்த தேன் இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் கேட்குற இடத்துல கிடைக்கும் மக்களே. அதுக்காக நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது இந்த நம்பர் தான். இந்த நம்பரை கால் பண்ணி இவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா இந்தியாவில் எங்கே இருந்தாலும் இந்த தேன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் மக்களே.